அண்ணாமலை முந்திரிக்கொட்டைத்தனமாக இதில் வந்து விமர்சனம் செய்தது எங்கள் மீது வழக்கு பதிவு செய்ய சொன்னது உள்நோக்கம் கொண்டது அதாவது வண்டி இருசக்கர வண்டியின் மீது என்னுடைய கார் மோதியது அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை ஆனால் அவர் வந்து இருசக்கர வண்டியை நிறுத்தி விட்டு எங்கள்கிட்ட வந்து சத்தம் போட்டதுக்கு ஆதாரம் இருக்கு அவர் எஸ்காட் போலீஸ் போய் நீங்கள் ஒதுங்கி போங்கன்னு கேட்குறாங்க அவர் போக போகமாட்டேங்கிறாரு அதன் பிறகு அங்கே இருந்த எங்கள் இயக்கத்தோழர்கள் தம்பி ஒதுங்கி நில்லுங்க தள்ளிப்போங்க போங்கன்னு சொல்கிறாங்க அவர் போக போகமாட்டேங்கிறாரு அந்த இடத்துல நின்று வீம்புக்கான ஒரு விவாதத்தை நடத்துகிறார் வாக்குவாதம் பண்ணுறாரு அப்போ வண்டியை வந்து நீ முன்னால் தள்ளிப்போ அப்படின்னு அவரை சேர்த்து தான் தடுறாங்க ஆனால் அவர் கையை விட்டுறாரு வண்டி அது அந்த வண்டி இன்னொரு உண்மை என்னென்னா அந்த வண்டி எங்கள் கட்சிக்கார வண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஒரு தம்பியின் வண்டி அந்த வண்டியை ஒரு பன்னெண்டரை மணிக்கு எனக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகணும் வேணும் கொடுங்கன்னு சொல்லி வாங்கியிருக்கிறாரு ஆனால் பன்னெண்டரை மணிக்கு அந்த வந்து அவர் போகலை ரெண்டரை மணிக்கு நான் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வரும்போது தான் அந்த வண்டி எடுத்துகிட்டு வராது முன்னால் யாருமே இல்லை எந்த டிராஃபிக்குமே இல்லை நினச்சிருந்தால் ஒரு சரனும் வேகமாக போயிருக்கலாம் அல்லது இடது பக்கத்தில் நிறைய இடம் இருந்துச்சு இடது பக்கத்தில் அவர் ஒதுங்கி போயிருக்கலாம் அதனால் வண்டியை பார்த்த பிறகு ஒரு கட்சி குடி யாரோ வராங்க சரி அவங்க போட்டோம் அப்படின்னு அது தள்ளி நின்றுருக்கலாம் ஆனால் காருக்கு முன்னால் வந்து வண்டியை நிறுத்திவிட்டு வண்டி மோதாத போதே ஏன்னா வண்டிக்குள்ளே இருந்து எங்களுக்கு தெரியும் வண்டி மோதிச்சே இல்லையா வண்டி மோதலை வண்டி மோதிறதுக்கான வாய்ப்பே இல்லை ஏன்னா அது ஸ்பீட் பிரேக் இருக்குது அந்த இடத்துல ஒரு நாலஞ்சு ஸ்பீட் பிரேக் இருக்குது நாங்களும் அப்போ தான் நிகழ்ச்சி முடித்து ரெண்டு நிமிஷம் தான் ஆகுது உடனே ஸ்பீடு இருக்கிறது இருக்கிறதுக்கான அங்கே இல்லை அப்போது வண்டியே மோதவில்லை என்கிறபோது அண்ணாமலை எந்த புலனாய்வு அறிக்கையை பெற்றார் வண்டி பைக்கில் மோதிச்சுன்னு சொல்கிறது யார் அவருக்கு உறுதிப்படுத்தியது அவர் ஏன் முந்திக்கிட்டு வந்து விடுதலை இருந்து குண்டர்கள்ங்கிறாரு ரவுடிகள்ங்கிறாரு அந்த வீடியோவை வெளியிட்டவர்களுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது இந்த வீடியோவை வெளியிடுவதற்கு என்னுடைய காருக்கு முன்னால் இருந்த ஒருவர் தான் எடுத்திருக்க முடியும் என்னுடைய காருக்கு முன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை ஏன்னா நான் ப்ரொட்டெஸ்ட் பண்ணுற இடத்துல தான் எல்லாருமே இருந்தாங்க வழக்கமாக என்கிட்ட பேட்டி கேட்பாங்க எனக்கு தெரியல பேட்டி கேட்கல நான் இறங்கி உடனே நான் பார்த்து என் வண்டியில் ஏறி வந்துட்டேன் நல்ல வேர்த்து இருந்துச்சு நான் தலையை தோட்டிகிட்டு தான் இருந்தேன் எதுவும் பின்னால் என்ன நடக்குது சைடில் என்ன நடக்குதுன்னா நான் பார்க்கல நல்ல நல்லா வேர்த்து வச்சு எனக்கு கொஞ்சம் நேரம் தொடக்கனா கூட தலைவலி வந்துடும் அதனால் நான் வந்து அதை தொடச்சிட்டே வந்தேன் திடீர்னு எல்லாம் கும்பல் கொண்டே தான் நான் பார்க்குறேன் ஒரு நிமிஷம் கூட இருக்காது எங்கள் வண்டி அப்பக்கப்புறம் மூவாயிருச்சு அந்த தம்பி அந்த பக்கம் ஓடிக்கார் கும்பலில் என்ன நடக்குதுன்னு கூட நான் பார்க்கல ஏன் இறங்கலை ஏன் தடுக்கலை அப்படிங்கிற கேள்வி தான் அவர் எழுப்புறாரு எனவே முன்னால வந்து ஒரு ஆளை செட் பண்ணி வச்சு இந்த வீடியோவை எடுத்துருக்காங்க அந்த வீடியோ உடனடியாக வந்து அண்ணாமலைக்கு போயிருக்கு அல்லது அந்த வீடியோ உடனடியாக ஒரு தனியார் தொலைக்காட்சி போயிருக்கு சம்பவம் நடந்தது ரெண்டு முப்பத்தி நாலு ஆனால் அந்த அந்த வீடியோ வந்து அந்த தனியார் தொலைக்காட்சியை ரெண்டு முப்பத்தொம்போதுக்கு அப்லோட் பண்ணுறாங்க அஞ்சே நிமிஷத்தில் அந்த வீடியோ அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு வீடியோ எப்படி கிடச்சிருக்கு அவர் அங்கே வந்து எடுத்தாரா அல்லது அவருக்கு வேறு யாராவது கொடுத்தாங்களா உடனடியாக அண்ணாமலைக்கு மட்டும் எப்படி அந்த செய்தி வந்து தெரியுது அவர் வந்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து குண்டர்கள் அவங்கள கைது பண்ணணும் திருமாவளவனும் அதுக்கு வந்து பா வேடிக்கை பார்த்துருக்காரு அப்படின்னு அவர் கண்டிக்கிறார் அதனால் எங்களுக்கு நாங்கள் விசாரிச்சு வரணும் பொலிட்டிக்கலாக எங்களுக்குள்ளே கனெக்டட் அந்த லிங்கில் விசாரிச்சு வரணும் இதுக்கு பின்னால் பிஜேபி இருக்குது இது மாதிரி நான் ஆர்ப்பாட்டத்துக்கு வரங்களை தெரிஞ்ச உடனே அங்கே இருக்கிற அட்வொகேட்ஸ்கிட்ட சொல்லி அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த பிரச்சனை நடந்திருக்கு இது திட்டமிட்ட ஒன்று இது குறித்து நான் வந்து முதல்வரை சந்தித்து இது முழுமையாக ஒரு விசாரணை நடத்துறேன்னு நான் கோரிக்கை வைக்கிறேன் ஏன்னா இது என்னுடைய பாதுகாப்போடு தொடர்புடைய ஒரு விஷயமா இருக்குது நான் முதல்ல இது வந்து ரொம்ப சிம்பிளாக நினச்சேன் ஒன்றும் இல்லை தம்பி விடுங்க விடுங்க பிரச்சனை பண்ணாதீங்கன்ட்டு நான் போயிட்டேன் அதுக்கப்புறம் வந்து தோழர்கள்லாம் மறியல் உட்காந்தானோடனே டிசி லைனுக்கு வந்தார் சார் அது ஒன்றும் இல்லை சார் நான் போக சொல்லிவிட்டேன் நீங்கள் அந்த தம்பியை விட்டுருங்க அவர் யாருன்னு தெரியாது இப்போ அவர் வந்து வக்கீல் நிகழ்ச்சி தெரியுமா அவர் என்ன சாதின்னு தெரியுமா என்ன மதம் தெரியுமா என்ன கட்சின்னு தெரியுமா ஆனால் அவருக்கு நான் யாருன்னு தெரியும் நான் உள்ள இருக்கிறது தெரியலைனா கூட கட்சி கொடி தெரியும் எனக்கு பின்னால் போலீஸ் எஸ்காட் வராங்க அவங்க சைரன் போட்டு வராங்க இவ்வளவு தெரிஞ்சும் வண்டி மோதாத போதே ஒருத்தர் அது வண்டிக்கு முன்னால் சென்ட்ரலில் ரோட் சென்ட்ரலில் வண்டியை நிறுத்திட்டு அவருக்கு நோக்கி வந்து அப்படியே ட்ரைவர்கிட்ட போகிறேன் என்கிட்ட நோக்கி வந்தாருங்கிறாங்க நான் சரியாக அதை கவனிக்கல நான் கவனிக்கலாம் தலை தொடக்கிட்டு இருந்தேன் இப்போ இந்த விவகாரத்தில் பிஜேபி உடனடியாக ஆர்எஸ்எஸ்காரங்க தான் வேகமாக இறங்கி வேலை செய்கிறாங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட தொடர்புள்ளையே சாதி அமைப்புகள் வேகமாக வேலை செய்கிறாங்க ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குவதற்கு இந்த தனியார் தொலைக்காட்சியும் அண்ணாமலையும் காரணமாக இருக்காங்க இப்போ எனக்கு வந்து எனக்கோ எங்கள் கூடியிருந்த தம்பிகளுக்கோ யார் அவங்களுக்கு என்ன அடையாளங்கிறது தெரியலாம் ஆனால் அவர் என்ன அடையாளம் யாருக்குமே தெரியாது உடனே இந்த சாதி பார்த்து தான் அவங்க அடித்தாங்க அப்படின்னு ஒரு சாதிக்கு எதிராக எங்களை நிறுத்துகிறாங்க நாங்கள் எப்படி ஒரு சாதிக்கு எதிராக செயல்பட முடியும் அப்போ எங்களை ஒரு சாதிக்கு எதிராக நிறுத்துகிற முயற்சியில ஏன் வந்து அண்ணாமலை ஈடுபடுறாரு சமூக பதற்றத்தை உருவாக்குறாரு அவர் முதல்ல தமிழ்நாடு த தலைவர் பதவியிலிருந்து பெரிய போயிட்டது அவருக்கு தெரியுமா தெரியாதா அந்த பிரச்சனை அவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணட்டும் இவருக்கு கருத்து சொல்ல உரிமை இருக்கு ஆனால் பதற்றத்தை உருவாக்குறதுக்கும் ஒரு புலனாய்வு நடக்காத போது வண்டியில் போய் மோதுனதுங்கிறது என்ன ஆதாரம் வண்டியில் மோதணுங்கிறதுக்கு ஆதாரம் நான் மன்னிப்பு கேட்குறேன் எல்லா சேனலும் சொல்றேன் கேளுங்க ஏன் எல்லா சேனல் மேலே நாங்கள் புகார் கொடுக்கல எல்லா சேனலும் செய்தி வந்தது எல்லா சேனல்லையும் செய்தி வந்தது ஏன் வேற சேனல நான் சொல்லலை இந்த டிவி வந்து தொடர்ந்து பல வருஷமா ஒரு சைடு எடுத்து ஒரு அவதூறு பரப்புறதுலையும் வதந்தி பரப்புறதுலையும் சமூக பதற்றத்தை ஏற்படுத்துறதுலையும் துரியாரத்து செயல்படுறாங்க நாங்கள் இல்லைன்னு மறுத்தது பிறகும் திரும்ப வந்து மாட்டிக்கொண்ட வீசிக்கான போடுறாங்க பைக் மோதியது பைக்கின் மீது திரும்ப கார் மோதியதுன்றாங்க கார் மோதியதுங்கிறது என்ன செய்தி மோதியதாவது தெரிகிறதுன்னு வேண்டாம் சொல்லிருக்கலாம்ல அப்படி சொல்லப்படுகிறதுன்னு சொல்லலாம்ல அல்லது இந்த பையன் சொல்றான்னா சொல்லணும்ல இவங்க எப்படி ஒரு ஒரு முடிந்த முடிவுக்கு வர்றாங்க உறுதியான முடிவுக்கு அடிபத்தான்னா சொல்லல அதெல்லாம் தப்புங்க அப்படிலாம் சொல்ல கிடையாது அடி சொல்ல சொல்லலை நாலு தட்டு தட்டினாங்க அவ்வளவுதான் அது வந்து நான் வந்து வீடியோ தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் வண்டியில உட்கார்ந்து நான் பார்க்கல ஏன் வண்டி நகர்ந்துருச்சு அந்த மொத்த செகண்ட்ஸே பாருங்க முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் தான் நடந்திருக்கும் சுற்றி சூழ்ந்து நின்ட்டாங்க வண்டிக்கு முன்னால அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது உள்ள உட்காந்துரும்போது அந்த மாதிரிலாம் நான் வந்து விட்டுட்டு ஒரு ஆள் கிடையாது இறங்கிருவேன் அதாவது என்ன ஏங்க ஒரு கட்சி தலைவருடைய பால் ஏங்க அடங்க மறுங்கிறதுக்கான முழக்கம் வேறுங்க அது வந்து நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா சொல்லி இருக்கிறேன் அவங்களுக்காக சொல்லலை ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரும் வந்து இது மாதிரி ஒடுங்கி கிடக்காதிங்க கேஸ் போட்டானாக்கா பயப்படாதீங்க யாராவது வந்து உங்களை மிரட்டானா பயப்படாதீங்கன்னு சொல்றதுங்கிறது ஒரு அது ஒரு அரசியல் முழக்காது அது யாரும் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிரானது இல்லை ஒரு சமூகத்துக்கு எதிரானது கிடையாது அது உலகம் முழுக்க பொருந்து எந்த சமூகத்துக்காக இருந்தாலும் அது பொருந்தும் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா அவர் வந்து எதுவாக இருந்தால் நான் என்ன சொன்னால் அவங்க யாரும் திட்டமிட்டு அடிக்கல அவன் முறைக்கிறான் திரும்ப திரும்ப முறைக்கிறான் எஸ்கார்ட் போலீஸ் வந்து சொல்கிறாங்கல்ல தம்பி ஒதுங்க என்ன ஒதுங்கிருக்கலாம்ல அதுக்கு அடுத்திருக்கிற தம்பிகளும் ஒதுங்குன்னு சொல்றாங்களா ஒதுங்கலாம் அப்போ என்ன நோக்கம் வண்டி மோதி கீழே வேலை இல்லை வண்டி மோதி ஒரு ஒரு ஏதாவது ஸ்க்ராட்சி இருக்கா காட்டுங்க ஒரு டெஸ்ட் எடுக்குங்க இந்த வண்டி அந்த வண்டி மோதுனுங்கிறதுக்கு ஏதாவது பெயிண்ட் ஓட்டியிருக்குங்கள எந்த இன்வெஸ்டிகேஷனும் நடக்காத போது வண்டி மோதியதுன்னு ஏன் சொல்லணும் அப்போ ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குறதுக்கு முயற்சிக்கிறாங்கல்ல அந்த அந்த டிவி மட்டும் அதை செய்யுது திரும்ப திரும்ப செய்கிறாங்கல்ல மறுபடியும் போய் ஒரே ஆள் போய் அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது இவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது ஒரு மூணு நாலு பேர்கிட்ட பேட்டி எடுத்து அது அவங்க வந்து சமூகத்தெல்லாம் பேரை சொல்லி திரும்ப அவனை அடிக்க சொன்னாலும் பேட்டி வாங்கி போடுறாங்க இது உண்மை அப்படி இதெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இதுதான் அவங்க இது உண்மையை திரிக்கிறது தான் ஊடகாரமா அது ஒரு நேர்மை வேண்டாமா ஊடகத்துக்கு ஒன் சைடு எடுத்து செய்வாங்க அவதூறு பரப்புவாங்க வதந்தியை பரப்புவாங்க சமூக பதற்றத்தை பரப்புவாங்க அதெல்லாம் ஊடக சங்கங்கள் வந்து அங்கீகரிக்குதாப்போ நான் ஊடக வேளாண் பக்கம் நிற்கிறவன் தான் ஊடக வேளா்களுக்காக எத்தனை முறை நம்பிக்கை களத்தில் நின்றுக்கிறனால என்றைக்கு நிற்பேன் இன்றைக்கு நிற்பேன் நாளைக்கு நிற்பேன் அது வேற விஷயம் ஆனால் ஒன் சைடு எடுத்து வேலை செய்யக்கூடிய ஊடகங்களை நீங்கள் எப்படி வந்து அங்கீகரிக்கிறீங்க பைக் மோதிய நீங்க ஆதாரம் காட்டுங்க மற்ற என்ன கண்டிச்சிருக்காங்கல்ல அந்த சங்கங்கள் எடுத்து இந்த ஃபுட்டேஜ் இருந்தா எடுத்து காட்டுங்க உன் கார் வந்து அதில் மோதிச்சு அதனால தான் அந்த செய்தியை போட்டாங்கன்னு காட்டுங்க நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் பொது இடத்துல நான் மன்னிப்பு கேட்கறேன் அதனால எனக்கு எந்த பாதுகாப்பும் தேவையில்லைங்க மக்கள் பாதுகாப்பு போகும்